சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு ஒரு பெரிய பழமொழி உண்டு. நம்ம கோயில்ல இங்க என்ன சிறப்பு அப்படின்னா, மனைவிய மடி மேல உட்கார வச்சுட்டு மங்கள சனீஸ்வரராக சனி பகவான் இருக்கார். எல்லாம் வல்ல சிவபெருமானுடைய பேரருளினாலே நமது arakkonam நகரத்தின் மங்கம்மாபேட்டை கிராமத்திலே மங்களநாதனாய் நீலாதேவி சமேதராய் எழுந்தருளி நம்மையெல்லாம் அருள் பாலித்துக் கொண்டிருக்கும், அனைவருக்கும் அனைத்து வித வளங்களையும் அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்து கொண்டிருக்கும் ஸ்ரீ நீலாதேவி சமேத சனீஸ்வர பகவானுடைய ஆலயத்திலே இன்றைய தினத்திலே இறைவனுடைய பெருமைகளையும் இறைவனுடைய தல வரலாறுகளையும் நாம் பார்க்க உள்ளோம். சரி, முதல்ல சனீஸ்வரர் நம்ம எல்லாருக்குமே தெரியும். சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு ஒரு பெரிய பழமொழி உண்டு. உலகத்துல உள்ள எல்லா தெய்வங்களும் சேர்த்து தடுத்தாலும் சனி கொடுக்கறத தடுக்க முடியாது. அப்படி என்ன சனீஸ்வரருக்கு ஒரு பலம் அப்படின்னா, சிவபெருமானும் மகாவிஷ்ணுவனுடைய ரெண்டு பேருனுடைய வேலையை சேர்த்து செய்யறவர் சனி பகவான். ஒன்பது கோள்களிலே சனி பகவான் என்றாலே சனீஸ்வரன் என்ற ஒரு ஈஸ்வரன் பட்டம் உண்டு. ஏன் அவருக்கு மட்டும் ஈஸ்வரன் அப்படின்னா, பொதுவாகவே ஈஸ்வரன் அப்படின்னா தலைவன் அப்படின்னு அர்த்தம். உலகத்துக்கெல்லாம் ஒரே தலைவன் யாரு? நம்ம சிவபெருமான். அப்போ அந்த ஈஸ்வரன் அப்படின்ற பட்டம் சிவனுக்கு அடுத்து யாருக்கு இருக்குன்னா சனீஸ்வரனுக்கு. ஏன் அப்படின்னா நியாயாதிபதி கர்மாதிபதினு சொல்லுவோம். நியாயம், தர்மம், கர்மம் இது மூணுத்துக்கும் அதிபதியா இருக்கிறவர் சனி பகவான். அப்போ நவக்கிரகம் நம்ம ஒரு பிறப்பு எடுக்கிறோம், நம்மளுடைய கணக்கு வழக்கு, அதாவது நம்ம முன்ஜென்ம வினைன்னு சொல்லுவோம், ஊழ்வினை அப்படின்னு சொல்லுவோம். வரவு செலவு கணக்கு நம்ம எப்படி பார்க்கிறோமோ நம்மளுடைய கர்மாவனுடைய வரவு செலவுக்கு ஏற்ற மாதிரி நற்பலனையும் அசுப பலனையும் வாரி வழங்குபவர் சனி பகவான். இன்னொன்னு என்ன அப்படின்னா, பாரபட்சம் கிடையாது. யாரா இருந்தாலும் ஒண்ணு தப்பு பண்ணியா தண்டனை, நல்லது பண்ணியா அதுக்கான பலன். அப்படி உலகத்துல பல இடத்துல சனீஸ்வரர் கோவில் இருக்கு. ஒரு ஒரு திருத்தலங்கள்ல ஒரு ஒரு விதமா சுவாமி எழுந்தருளி இருக்கிறார். நம்ம கோயில்ல இங்க என்ன சிறப்பு அப்படின்னா, மனைவிய மடி மேல உட்கார வச்சுட்டு மங்கள சனீஸ்வரராக சனி பகவான் இருக்கார். நீலாதேவி என்று சொல்லக்கூடிய அவருடைய மனைவியை மடிமேல் அமர்த்தி கொண்டு நீலாதேவி உடனாகிய ஸ்ரீ மங்கள சனீஸ்வரர் என்ற பெயரிலே இங்கு எழுந்தருளி இருக்கிறார். சரி, இந்த கோயில் எப்படி உருவாச்சு? எதா இருந்தாலும் ஒரு ஆரம்பம் ஒண்ணு இருக்கும் இல்லையா? கோயில் எப்படி உருவாச்சுன்னா, திருநாவுக்கரசு என்று ஒரு குருக்கள் இருந்தார். அவருடைய கனவுல, எங்க அப்பா அவருடைய கனவுல சுவாமி ஒரு நாள் காட்சி கொடுத்து, இந்த மாதிரி எனக்கு ஒரு கோவில் கட்டு, உன் மூலமா நான் மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு சொப்பனம் கண்டார். அப்போ மறுநாள் எழுந்து பார்த்தா ஏதோ கனவு கண்ட மாதிரி இருந்தது. என்ன கனவு என்ன ஏதுன்னு தெரியல. சரி, மனம் குழம்பி அப்படியே விட்டுட்டாரு. ஒரு ஒரு வாரம் போச்சு. திடீர்னு இன்னொரு நாள் ஒரு கனவு, நான் உனக்கு சொன்னேன், நீங்க எதையும் எடுத்துக்க, எதையுமே நீ ஸ்டெப் எடுக்கல அப்படின்னு கேட்டதுக்கு நீங்க யாரு என்னன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொன்னதுக்கு இன்னைக்கு கிழமைக்கு அதிபதி அப்படின்னு சொல்லி மறைஞ்சிட்டார். அன்னைக்கு எழுந்து பார்த்தா அன்னைக்கு சனிக்கிழமை நைட்டு. ஓ, அப்ப நம்மளுடைய கனவுல வந்தது சனி பகவான் தான் அப்படின்றதுக்கு மறுநாள் எங்க அப்பா வந்து பெரிய ஜோசியர். ஸோ மறுநாள் ஜாதகம் பார்க்க வந்த ஒரு கிளைண்ட்டுக்கு சனி தோஷம் பலமா இருக்கவே எதனா ஒரு கோயில்ல சனீஸ்வரர் ஒரு ஒரு சிலை பண்ணி வைங்கன்னு சொல்லுவேன். இல்ல சாமி நீங்களே வாங்க நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு சுவாமியை கூட்டுன்னு போய் கையோட எப்படி காட்சி கொடுத்தாரோ அதே மாதிரி அமைஞ்சிருக்கு இந்த விக்கிர இந்த சுவாமியினுடைய உருவ உருவமானது. சுவாமி சிலை செய்யறாங்க, செஞ்சு வேற ஒருத்தர் இல்ல நீங்களே எதனா பண்ணிக்கோங்கன்னு அவங்க நம்ம கிட்ட கொடுத்துட்றாங்க.
இந்தியாவில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா திருத்தலங்களிலையும் சுவாமியை கூட்டுன்னு போய் அபிஷேகங்கள் பண்ணி பூஜைகள் பண்ணி நம்ம எடுத்துட்டு வரோம். எடுத்துன்னு வந்து ஒரு ரெண்டு சனி பயிற்சி, which means அஞ்சு வருஷம் சுவாமியை நம்ம வீட்லயே ஒரு இடத்துல வச்சு பூஜை பண்றோம். சனி பயிற்சியான arakkonamத்துல ஒரு மண்டபத்துல வச்சு சிறப்பா யாகங்கள் பண்ணிட்டு வரோம். திடீர்னு ஒரு மே மாசம் காத்து கிடையாது, மழை கிடையாது, சுவாமி சிலை இருந்த இடத்துல இருந்து ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு நகர்ந்து இருக்கு. ஸோ எனக்கு ஒரு ஆச்சரியம், ஆஹ் எப்படி சுவாமி நகரும், யாரும் நகர்த்தலை, என்னும் பண்ணலை, எப்படி இது எது சாத்தியம்னு நான் கேட்கும்பொழுது அப்பா என்ன சொல்றாரு, சுவாமி அவர் பிரதிஷ்டை ஆகிறதுக்கான டைம் வந்துருத்துரா அப்படின்னு சொல்றாரு. மே மாசம் இது நடக்குது, செப்டம்பர் மாசம் கோயில் கும்பாபிஷேகம். இந்த இடத்த நம்ம அது வரையும் கோயிலுக்கான இடம் வாங்கலை, கோயில் கட்டலை, எதுவுமே நம்ம கையில இல்லை. அடுத்த மூணு மாசத்துல இந்த இடம் வாங்குறோம், பல பரிசிரமப்பட்டு இடம் வாங்குறோம், கோயில் கட்டுறோம். மூணு மாசத்துல சனி பயிற்சிக்கு நம்ம பிரதிஷ்டை நடக்குது. அப்போ சுவாமியினுடைய மகத்துவம் இதுல இருந்தே தெரியணும். ஸோ சனியை ஒருத்தர் செய்ய ஆரம்பிச்சார் அப்படின்னா யாராலையும் தடுக்க முடியாது. இந்த மாதிரி பல விஷயங்கள். இந்த கோயில்ல என்ன த மிக சிறப்பு அப்படின்னா, ரெண்டுல சனி இருக்கிறவங்க, ஏழுல சனி இருக்கிறவங்க, பத்துல சனி இருக்கிறவங்க, அஞ்சுல சனி இருக்கிறவங்க, இந்த மாதிரி நம்ம லைஃப்ல முக்கியமான ஒரு பார்ட், அதாவது கலத்திர புத்திர சத்ருத்வ காரணாய நமஹா அப்படின்னு சனியனுடைய அஷ்டோத்திரத்துல ஒரு அர்ச்சனை வரும். என்னன்னா சனியினுடைய முக்கியமான பங்கு என்ன அப்படின்னா கலத்திரம் கல்யாணம், புத்திரம் குழந்தைக்கு சனி ஒரு முக்கிய காரணம், சத்ரு எதிரியை ஜெயிக்கணும்னாலும் சனி பலமா இருக்கணும். அடுத்தது குடும்பம், தொழில், தொழில்காரகன்னு நம்ம எல்லாரும் சனியை சொல்லுவோம். தொழில் நல்லா நடக்கணும் அப்படின்னா சனியனுடைய பலம் இருக்கணும். சனி பகவானுடைய அனுகிரகம் இருந்தா மட்டும்தான் ஒருத்தர் தொழில் எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் தொழில ஜெயிக்க முடியும். குரு குரு இருந்தா பணம் வரும், சனி இருந்தா தொழில் வளரும். அப்படி எல்லா விதமான விஷயங்களுக்கும் சனி பகவான் முக்கிய காரணமா இருக்கார். சரி, எல்லா இடத்துலயும் பார்த்தோம்னா பொதுவா சனீஸ்வரர் வந்து அம்பையும் வில்லையும் வச்சுட்டு இருப்பார். இப்ப நம்ம கோயில்ல பார்த்தோம்னா அந்த கத்தி வந்து ஷார்ப்பா இருக்காது, உடஞ்சிருக்கும். என்ன அப்படின்னா சாந்தாகாரமா இருக்கார். அப்போ நம்ம கோயில்ல கல்யாணத்துக்கு வரவங்க, தொழில் தடை, குடும்பத்துல பிரச்சனை, இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு ஒன்பது வாரம் பதினோரு வாரம் ஒரு ஒரு இதுக்கு ஒரு ஒரு கணக்கு உண்டு. அதை மாதிரி அவங்க பண்ணிட்டு போறாங்க. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் நடக்குது, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, தொழில் கஷ்டப்படுறவங்களுக்கு தொழில், நஷ்டமானவங்க அப்படியும் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஆஹ் எனக்கு தெரிஞ்சு ஒரு ரீசெண்டா ஒரு கிறிஸ்டின் ஒருத்தர் வந்தாரு. ரியல் எஸ்டேட்ல அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு பர்சன்ட் லாக் ஆயிட்டார். என்ன பண்றதுன்னு தெரியாம யாரோ ஒருத்தர் சொல்லி நம்ம கோயிலுக்கு வராரு. பதினோரு வாரம் யாரோ ஒரு ஜோசியர் சுத்த சொல்றாங்க. ஏழே வாரம் சுத்துறாரு, எண்பது பர்சன்ட் ரெக்கவர் ஆயிட்டாரு. அவர் ரொம்ப பெருமையா சொல்லிட்டு போனார் கோயிலுக்கு. அதாவது நமக்கு எதுவும் அவர் செய்ய வேணாம், ஆனா சுவாமியினுடைய ஒரு மகத்துவம். அதுக்கப்புறம் அவர் ரெகுலரா சனிக்கிழமை டைம் கிடைக்கும் போது வந்து போறாரு. இந்த மாதிரி நம்ம பல விஷயங்கள் சொல்லலாம். ஸோ கல்யாண தடை, குடும்பத்து குடும்ப ஒற்றுமை, வருமானம், குழந்தை, இந்த இந்த நாலு விஷயத்துக்கும் நம்ம கோயில்ல சிறப்பா சுவாமி அனுகிரகம் பண்றார். இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, சனிக்கிழமையில ராகு காலத்துல இங்க சனி பகவானுக்கு விசேஷம். அதே மாதிரி காலையில ராகு காலத்துல தீபம் போடுறது நம்ம கோயில்ல ஒரு சிறப்பு அம்சம். பொதுவா சனி ராகு காம்பினேஷன் ஜாதகத்துல இருக்கிறவங்க, இல்ல வந்து கோச்சாரத்துல சனி ராகு தொடர்பு உடையவங்க, இவங்களுக்கெல்லாம் தொழில் சம்பந்தமான பிரச்சனைகள், மன இறுக்கங்கள்லாம் நிறைய இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் இந்த ராகு காலத்துல ரெகுலராகவே நம்ம கோயிலே எள்ளு முடிச்சு சுவாமிக்கு அபிஷேகம் பண்ண எள்ளுல தீபம் வைக்கிறோம். இந்த தீபம் ஏற்றும் பொழுது அவங்க அந்த இறுக்கத்துல இருந்து அந்த பிரச்சனையிலேருந்து விடுபடுறாங்க. விடுபடுறாங்கன்றதோட அதை கடந்து வர்றதுக்கான அமைப்பு கிடைக்குது. நம்ம கோயிலில் ஒரு சிறப்பு என்னன்னா, சனிக்கிழமையில காலையில ஏழுல இருந்து பன்னெண்டு வரையும், சாயந்தரம் அஞ்சரைல இருந்து எட்டு வரையும் கோயில் இருக்கும். இந்த ராகு காலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒன்பது பத்தரை காலையில இந்த டைம்ல எந்த கஷ்டமா இருந்தாலும் நம்ம அந்த டைம்ல அவங்க தீபம் போடுறாங்க, நல்லெண்ணெய் தீபம் போடுறாங்க. எல்லாருக்குமே ஒரு நல்ல பலன் நடந்துட்டே வருது. இன்னி வரையும் எங்கெங்கேருந்து வராங்க, வெளி ஸ்டேட், வெளி மாநிலங்கள், எல்லா ஊர்ல இருந்துமே நம்ம கோயிலுக்கு வராங்க ரெகுலரா. ஸோ அதே மாதிரி சனி பெயர்ச்சி முக்கியமான வருஷம், ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டி வர சனி பெயர்ச்சி விழா நம்மளுடைய ஆலயத்துல மிக சிறப்பாக நடக்கும். என்ன பண்றோம் அப்படின்னா, அந்தந்த ராசிக்காரர்களுக்கு என்ன பூஜை, என்ன பரிகாரம், ஸோ இந்த மாதிரியா நம்ம பண்றோம். அவங்கவுங்க வராங்க, அவங்களுடைய கோரிக்கைகள் சுவாமி கிட்ட வைக்கிறாங்க. நிறைவேறினதுக்கு அப்புறம் சுவாமிக்கு ஏதோ ஒன்று பண்ணிட்டு போறாங்க. முக்கியமா சனிக்கிழமையில ராகு காலத்துல இங்க சனி பகவானுக்கு விசேஷம். அதே மாதிரி பின்னாடி பிரார்த்தனை தீபம்னு ஏத்துறோம் இந்த ராகு காலத்துல. ஆஹ் வன்னி மரமோ வில்வ மரமோ சேர்ந்து இருக்கும் நம்ம கோயில்ல பின்னாடி. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அண்ணாந்து பார்த்தா படர்ந்து இருக்கிற அளவுக்கு மரம், அவ்வளோ பெரிய விருட்சம். பொதுவாகவே எல்லா இடத்துலயும் இந்த ரெண்டு மரமும் வளராது. சிவ சாநித்தியமும் சனீஸ்வரர் சாநித்தியமும் இருந்தாதான் வளரும். அப்படி நம்ம கோயில்ல இந்த ராகு காலத்துல ஆஹ் பிரார்த்தனை தீபம் தீபம் எடுத்துட்டு அந்த மரங்களை வலம் வந்து ஆஹ் சனீஸ்வரனுக்கும் சூரிய பகவானுக்கும் நமஸ்காரம் பண்ணிட்டு வச்சுட்டு போறாங்க. எல்லாரும் எல்லா விதமான வளங்களையும் நல்லபடியா பெற்றுன்னு இருக்கும். அடுத்து வரக்கூடிய மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறாம் தேதி மார்ச் மாசம் சனி பகவான் வாக்கிய பஞ்சாங்கம் படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பிரவேசிக்கிறார். அன்றைய தினம் அந்த ஒரு இரண்டு தினத்திலே சனி பகவானுக்கு நம்ம கோயில்ல சிறப்பான அபிஷேக ஆராதனைகள், மிக சிறப்பான வழிபாடுகள்லாம் நடைபெறும். அனைவரும் வருக. எல்லாம் அல்ல சனி பகவானுடைய பேரருளை பெற்று வாழ்க்கையில் எல்லாற்றையும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நம பார்வதே பததே ஹர ஹர மகாதேவா.